வந்துட்டியா?
இதுக்குள்ள வெள்ளையா தானே இருக்கும். இது என்ன இப்போ இந்த மாதிரி இருக்குது?
ஏய், அது கிவி பழம்.
பழுத்து.
ஏ பைப்.
பழுத்துருக்குது, நல்லா தான் பழுத்துருக்கு.
இல்லம்மா, பழுத்தா கூட ரெண்டு வெரைட்டி இருக்குது டிராகன் ஃப்ரூட்ல.
ஏமா?
உள்ள வெள்ளையா வர்றது ஒண்ணு இருக்குது, இது ஒண்ணு இருக்கு, ரெண்டு இருக்கு.
ஏ பூப்படம் நினைக்கிறேன்.
பிங்க்டா பட்டுசே.
ஆ.
சாப்பிட வாங்கிக்கோ.
மிதுன் போறாங்க.
ஐயோ, விட்ற, வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏய் இருடா, ஏய் ஏய், ஏன்டா அடிக்கிற? எத்தனை கழுவிடு
ஏ, நான் இதுல வச்சுறேன்.
அது கழுவிக்கலாம், அது விட்றா.
கழுவிடு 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 கழுவிடு.
நீ கட் பண்ணி குடுறா. கட் பண்ற, கட் பண்ற, வேற கட் பண்ணி குடுறா.
எனக்குடா.
மெலிசா கட் பண்ணி குடுறா.
கட் பண்ணி.
ஏய், எனக்கு. ஆஹா, எனக்குதான்.
கட் பண்ணி கையில எடுத்து குடுறா, கையில குடுறா.
ம்.
ஏ பத்ரா, ஏய்.
வாங்கிக்கணும்னா நீ கை எடுக்கணும். அவன் இதுக்கும் எதுவும் தெரியாது.
ஆமா, அதுதான் நான் சொல்றேன். சூப்பரா ராசு ராசு
நல்லா இருக்கா?
சாப்பிடுறா.
ராசு
ராஸ், நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
டேஸ்ட் எப்படி இருக்கு? ஆஹா, எனக்கு வேணாமா.
நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து கிவி பழம் சாப்பிட்டு இருக்காங்க.
Dragon Fruit நல்லா இல்லையா?
உலகிலே பெரிய மார்க்கெட்டுக்கு போய் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டிக்கடை மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்.
நீ தானே.
ஹாய், Dragon Fruit வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பாலாம் சாப்பிட்டு மித்துன்கரெல்லாம் சாப்பிட்டு செட் ஆகலை, அவனுங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டானுங்க. பிடிச்சிருக்கிறவங்க வாங்கி சாப்பிட்றாங்க, குழந்தைங்கள்லாம் வேணான்னு சொல்லிட்டானுங்க. இந்த மாதிரி நம்ம ஊர் தமிழ்நாட்டு பழமே சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சீதாப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரியே நம்ம சாப்பிட்டுக்கலாம் பழம் வகைகளில், சரிங்களா? என்ன பண்ணுறது? அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தோம்னா தனிஷ்கர் மாதிரி நல்லா இருக்கலாம், சரிங்களா? எல்லா பழ வகைகளும் வாங்கி சாப்பிடுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும், கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் கிடைக்கும். இருக்கிறவங்க வாங்கி சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஆட்டம் போடலாம் தனிஷ்கர் மாதிரி, சரிங்களா? அவன் சாப்பிடவே இல்லை. Dragon Fruit பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.